காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே கடந்த 2 நாட்களாக மகாபெரியவர் அவரை தொட்டு பல மதங்கள் பற்றி, நம் மதங்களுடைய வழிமுறைகள் பற்றி, அவைகளுக்கு நடுவிலே சித்தம் என்று சொல்லப்படுகிற சித்த நெறி பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சித்த நெறி பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு மற்ற நெறிகளை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆதிசங்கரர் நமக்கு வகுத்து தந்த அந்த 6 நெறிப்பாடுகளை பற்றி சொன்னேன். 7வதாக ஸ்மார்த்தம் என்கிற நெறிப்பாட்டை சொன்னேன். அதற்கு பிறகு பௌத்த நெறி, சமண நெறி, கிறித்துவ நெறி, இஸ்லாமிய நெறி என்று என்னென்ன மதங்கள் இருக்கிறதோ அந்த மதங்களுக்கு என்னென்ன கொள்கைகள், இறை கொள்கைகள் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் அப்படி லேசா தொட்டு பார்த்தேன். இவைகள் எதிலும் சேராததாக, இவைகளை விட்டு விலகியதாக ஒரு தனிப்பட்ட விசேஷ பாதையாக சித்த நெறி இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொன்னேன். அப்போ இது ஒரு 8வது நெறி அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம ஹிந்து சமயத்துக்குள்ள. அல்லது பொதுவாக சித்த மதம் அப்படின்னே சொல்லி நாம் அதை ஒப்புக்கொண்டு அதை பற்றி சிந்திக்கலாம், தப்பே இல்லை. பௌத்த மதம், சமண மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், இந்து மதம் என்பது போல சித்த மதம் அப்படின்னு சிந்தித்தாலும் தவறில்லை. ஒரு தெளிவுக்காக ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனித்தால் தெரிகிறது, இந்த சித்த நெறிப்பாடு கொண்டவர்கள், இந்த சித்த மதம் சார்ந்தவர்கள் எல்லா மதங்களில் இருந்தும் தோன்றியிருக்கிறார்கள். அதுதான் ஒரு ஆச்சரியம். இஸ்லாமிய மதத்திலே கூட இப்படிப்பட்ட சிந்தனையை கொண்டவர்கள், தன்னை தனக்குள் தேடி கண்டடைந்தவர்கள், மத நெறிப்பாடுகளுக்கு வெளியில வந்து மதம் என்ன சொல்லுகிறது, மத நெறி என்ன சொல்லுகிறதுங்கிறத பத்தி கவலைப்படாம அதை கேள்வி கேட்டு தப்பா சரியான்னு எடை போட்டு பார்த்து தங்களுக்குள் தங்களை தேடி கண்டடைந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான சித்தர்கள் இருக்கிறார்கள். சித்தர் பெருமக்களுடைய ஒரு பட்டியலை எடுத்தா போய்கொண்டே இருக்கும். ஆனாலும் சித்தர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு வரையறைக்கு உட்படுத்தித்தான் சிந்திக்கிறோம். இந்த 18 சித்தர்கள்ல கூட பலவிதமான 18 சித்தர்கள் இருக்கிறார்கள்.
நீங்கள் நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் இருக்க அங்க போனீங்கன்னு சொன்னா அந்த பகுதியில அந்த கோவிலை தொட்டு சிந்திக்கப்படுகிற 18 சித்தர்களுடைய எண்ணிக்கை இருக்க அது வேறு. பழனி பக்கம் போனால் அங்கே இருக்கிற 18 சித்தர்கள் எண்ணிக்கை வேறு. ராமேஸ்வரம் பக்கம் போனால் அங்கே ஒரு 18 சித்தர்களை சொல்லுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒரு 18 சித்தர்களுக்கு வெவ்வேறு எண்ணிக்கை. சில சித்தர் பெருமக்கள் மட்டும் இந்த அத்தனை பேர்கிட்டையும் இருக்காங்க, சிலர். இது ஒரு ஆச்சரியமான சித்தர்கள் பற்றி சிந்திக்கும் பொழுது தனிப்பட்ட முறையில நாம் கட்டாயமாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்றாக எனக்கு இருக்கிறது. அடுத்தது, எந்த ஒரு சித்தனை பற்றியும் நான் சொல்றது நல்லா கவனிக்கணும், எந்த ஒரு சித்தனை பற்றியும் ஆதாரபூர்வமாக அறுதியிட்டு உறுதியாக இவர் இன்னார் வயிற்றில் இந்த தேதியில் இந்த ஊரில் பிறந்தார் அப்படிங்கிற பின்புல தகவல்கள் கிடையாது. இவர்களுடைய தாய் மண் எது, இவர்கள் எந்த வர்க்கம் வழியை சேர்ந்தவர்கள், எந்த ஊரை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஒன்றிரண்டு சித்தர்களுக்கு வேண்டுமானால் இருக்கலாம், ஒன்றிரண்டு பேருக்கு இருக்கலாம், அதுவும் சமீப காலத்துல தோன்றினவர்களுக்கு இருக்கலாம். மற்றபடி அது மட்டும் இல்ல, சித்தர்கள் பெயர் இருக்கு இல்லையா, வரிசையா பெயர்களை சொல்லி கொண்டு போகலாம். காகபுஜண்டர், தேரையர், போகர், அகத்தியர், இப்படி வரிசையா இந்த 18 சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய பெயர்களை சொல்லிக் கொண்டே போகலாம். பிண்ணாகீசர், ஊருக்கு ஒரு சித்தர், சுந்தரானந்தர், இப்படி சிவவாக்கியர். இந்த பெயர்கள் இருக்கிறதே, இவைகளெல்லாம் காரண பெயர்கள். குழந்தையாக பிறந்த நிலையில் மடியிலே போட்டுக்கொண்டு புண்ணியாவஜனம் பண்ணி பெற்றோர்கள் இட்ட பெயரே கிடையாது. பிண்ணாக்கீசர் அப்படின்னு சொன்னா பின்ன நாக்கு, அவருடைய நாக்கு இருக்கு இல்லையா, அது வெட்டுப்பட்டிருக்கும், பின்ன நாக்கு உடையவர். அதனால அந்த வாயால ஈசநாமத்தை சொன்னவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு பிண்ணாக்கீசர்னு பேரு. எல்லா குழந்தைகளும் பிறந்துவிட்ட நிலையிலே குவா குவான்னு தான் அழும். ஆனால் ஒரு குழந்தை சிவா சிவான்னு அழுததான், அதனால அவருக்கு சிவவாக்கியர்னு பேரு.
காக்கை போல மூக்கும் கரிய நிறமும் கொண்டிருப்பாராம். அதனால அவருக்கு காகபுஜண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. உள்ள இருக்கக்கூடிய அகம் இருக்கிறதே, புறம் அகம், அதில் அகம் இருக்கிறதே, அந்த அகத்தை எடுத்து இயம்ப முடிந்தவர் அப்படிங்கிற காரணத்தினால அகத்தியர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. பாம்பாட்டியார், பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்றோம். பாம்புங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய குண்டலினியை குறிப்பது, புற்றுக்குள்ள இருக்கிற நல்ல பாம்பையோ சார பாம்பையோ குறிப்பதல்ல. நமக்குள் இருக்கும் குண்டலினி பாம்பை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்து முடிந்த போது அதை எடுத்து ஆட விடுவார், அடக்குவார். அப்படிப்பட்ட சாகசம் செய்கின்றவருக்கு பாம்பாட்டியார், பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இப்படி ஒவ்வொரு சித்தருக்கும் காரண பெயர்கள் தான் அமைந்தது. அந்த காரண பெயர்களாலே தான் அவர்கள் இன்றைக்கும் சிந்திக்கப்படுகிறார்கள். இப்படி இந்த சித்தர்களை பற்றி சிந்திக்கும் பொழுது சில நுட்பங்கள், சில உண்மைகள் நமக்கு தெரிய வருகிறது. இதுல இவர்கள் நிறைய சாகசங்கள் செய்வார்கள். குறிப்பா இவர்களுக்கு சித்தர்களை பற்றி சொல்லும் பொழுது அஷ்டமா சித்தி அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். அஷ்டன்னா 8, மகா சித்தி அப்படின்னு சொன்னா மகா பெரிய சக்தி, 8 மகா பெரிய சக்தி அப்படின்னு அதுக்கு பொருள். அது என்ன 8 மகா பெரிய சக்தி அப்படின்னா, அவைகளை சித்த உலகம் பட்டியல் போட்டு வைத்திருக்கிறது. அணிமா, மகிமா, கரிமா, லஹிமா, பிராப்தி, வசியம், பிராகாமியம், ஈசத்துவம் அப்படின்னு 8. இந்த 8 சக்தி அப்படின்னா என்ன? இந்த 8 சக்தியினால ஆக போவது என்ன? இது இவர்களுக்கு எப்படி கிடைச்சது? இதை பார்த்து விட்டு அதற்கு பிறகு அப்படியே நாம் நம்ம பெரியவர்கிட்ட வருவோம். வந்து பெரியவரும் ஒரு சித்தரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு பெரியவர் வெளிப்படுத்திய சித்த சிந்தனைகள் இருக்கு இல்லையா, அவைகளை பற்றியும் நாம் சற்று சிந்திப்போம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.